25,850 கால் ஆப்ஷன் எடுத்தோம். 157 ருபீஸ்ல இருந்து 181 டார்கெட் சொல்லியிருந்தேன். இப்போ 175 போயிட்டு இருக்கு. 178, 78, 79. இது 181 தொடரும் சார். 181 தொடரும். எக்ஸிட் பண்றது ரெடியா இருங்க. ப்ராஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? Scalping 70,000 profit, 3K profit, 9,000 rupees profit, super ultimate, 8K profits, super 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 ultimate. Thank you sir, thank you, thank you so much, thank you so much. பாருங்க, கரெக்டா ஒரே ஒரு 2 பாயிண்ட்ஸ் விட்டு இருக்கான். ஒரே ஒரு 2 பாயிண்ட்ஸ் விட்டு ஸ்பைக் கீழே அடிச்சிட்டான். Okay, 8,000 profit, 1K profit. Sir sir என்ன சார்? சார் ஒன்றும் புரியலையே சார். கரெக்டா நம்மளுடைய அந்த ஒரு கேண்டல் மட்டும் நம்மளுக்கு விட்டதுக்கு 157ல இருந்து ஹையஸ்டா வச்சிருக்கிறது 1221.22 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு சார். ஸ்கேல்பிங் 22 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு. Okay, 5K profit, 4K profit, 6K profit sir. டெய்லியுமே அல்டிமேட். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம். டைம் பார்க்கும்போது 9 o'clock 36 minutes தான் ஆயிட்டு இருக்கு. அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸ். இது கால் சைடுக்கான மூவ்மெண்ட் தான் பண்ணும். 181 ருபீஸை அதை டச் பண்ணும். ரைட்டுங்களா? 225,884 லெவலை இண்டெக்ஸ்ல டச் பண்ணணும். பிரீமியம் அந்த லெவல் டச் பண்ணணும். ஓகே, தைரியமா இருக்குங்க. ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு ஹோல்டு பண்ணி கொண்டு போங்க. இது பிக்கஸ்ட் ப்ராஃபிட்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல போதுமென்ற மனமே பொன்னானது என்றால் இதை விட்டுட்டு வேற வேலை பாருங்க. ரைட்டுங்களா? ஸ்கேல்பிங் தான் best way sir. 22 points morning morning scalping போதும் இல்லையா? 2000 rupees profit, 14K profit sir. டெய்லியுமே 1000 ரூபாய், 2000 ரூபாய், 15,000, 20,000, 40,000, 50,000 அவங்களுடைய கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ப்ராஃபிட்ஸ் பண்றாங்க. டெய்லியுமே green. 1100 rupees profit. Thank you sir, thank you so much, thank you so much. வேற யார், வேற யார் சார்? அவ்வளவுதானா? என்ட்ரி மிஸ் பண்ணிட்டேன் சார், எதுவும் பண்ண முடியாது. முடிச்சு ட்ரேட் என்ட்ரி. நம்மளுக்காக மார்க்கெட் உட்காந்துட்டு இருக்குமா? நமக்காக மார்க்கெட் உட்காந்துட்டு இருக்கா சார். சூப்பர். வேற யார் சார்? வேற யார்? 40K profit, 40,000 profit பண்ணிருக்காரு. 4K profit, 30,000 profit பண்ணிருக்காரு ரவிச்சந்திரன். ஷக். Okay, 1K profit, 7K profit, 2.6K profit, 800K profit, super. 3K profit Guruji, 7K profit, 2.5K profit. Thank you so much sir. Stop லாஸ்ல நம்ம டார்கெட்டே முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு ரெண்டே பாயிண்ட்ஸ் தான் விட்டுருக்கு. 179 வரையும் போயாச்சு. 181 டார்கெட் சொல்லியிருந்தோம். ஒரே 2 பாயிண்ட்ஸ் தான் விட்டுருக்கு. ஸ்கேல்பிங் போதுமன்ற மனமே பொன்னானது. Video buffing thumbnail திரும்பவும் என்ட்ரி கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது sir. 3K profit, 1000 rupees profit, 10K profit, 6K profit, super ultimate ultimate. வேற யார்? வேற யார் sir? 1700 rupees profit, super super. பாருங்க, கரெக்டா ஒரே ஒரு 2 பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணிடுச்சு என்னுடைய டார்கெட் லெவலுக்கு இண்டெக்ஸ்ல. அங்கிருந்து இந்த ரிஜெக்ஷன், இந்த ட்ரெண்ட் லைன் ஒரு ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? என்னோட வியூ கால் சைடுக்கான மூமெண்டம் தான். என்னோட வியூ இது புட் சைடில் போகாது, திரும்ப கன்சல்டேஷன் பண்ணி கால் சைடு தான் மூமெண்டம் பண்ணும். 25,884 லெவலில் தொட்டே ஆகணும் அது. Okay, thank you so much. 43K profit, so much sir. Ramachandran super sir. என்னோட தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் யாராவது யூஸ் பண்ணலையோ அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க ப்ளீஸ். நான் சொல்றேன், நிறைய விஷயங்கள் நீங்க மிஸ் பண்ணுவீங்க. எங்கிட்ட இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. கூடிய விரைவில் நான் அறிவிக்க போறேன் தமாக்கா. ஓகே, அதை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. என்னோட ரெஃபரல் மூலம் ஓப்பன் பண்ணவங்களை மட்டும் தான். ஏன்னா நீங்க போய் சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சிடும் நீங்க ஓப்பன் பண்ணிருக்கீங்களா, அதுல ட்ரேட் பண்ணிருக்கீங்களான்றது. ஓகேங்களா? நீங்க பண்ணாதுங்க, அது உங்களோட இஷ்டம். நீங்க மிஸ் பண்ண போறீங்க ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அது மூலம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெலிகிராம் குரூப் யாராவது ஜாயின் பண்ணல அதை ஜாயின் பண்ணிங்க, அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கேபிட்டல் எவ்வளவு வேணும் அது உங்களோட சாய்ஸ் சார். கேபிட்டல் எவ்வளவு வேணுன்றது அது உங்களோட சாய்ஸ், நான் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய பைசா, நீங்க தான் ரிஸ்க் எடுக்க போறீங்க சார். என்னுடைய லிங்க் மூலமா ஓப்பன் பண்ணுங்க. எல்லா வீடியோக்கு கீழே இருக்கும் பாருங்க, எல்லா வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்ல போங்க, தன்னு மென்ஷன் பண்ணிருக்கோம், அந்த கிளிக் கொடுங்க, ஓப்பன் ஆகும். புரியுதுங்களா? எல்லா வீடியோல இருக்கும். டோட்டல் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃப்ரீ டெலிகிராம் குரூப் தன், அது ரெண்டு மட்டும் தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஓகே, பிரீமியம் குரூப் ஜாயின் பண்றவங்க மட்டும் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை நீங்க ஜாயின் பண்ணி பிரீமியம் குரூப்ல ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணுங்க. உங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. நம்மளோட ட்ரேட் க்ளோஸ் முடிஞ்சாச்சு, டார்கெட்டும் முடிஞ்சாச்சு, என்ட்ரியும் முடிஞ்சாச்சு, எக்ஸிட்டும் முடிஞ்சாச்சு. வாழ்க்கையில இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோட லட்சுமியை நம்ம லாக் பண்ணிட்டோம். போதுமென்ற மனமே பொன்னானது, சிறுதுளி என்பது பெருதெள்ளம். Thank you so much. நம்ம மண்டே மீட் பண்ணலாம். உங்களோட ரெஃபரலை எப்படி ஆட் பண்ற சார்? எல்லா வீடியோக்கு கீழே இருக்கு பாருங்க. எந்த வீடியோனா ப்ளே பண்ணுங்க போயிட்டு அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனுக்குள்ள போங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அந்த லிங்க்ல ஓபன் பண்ணுங்க. தன்னு எழுதி இருக்கும் பாருங்க, கிளிக் பண்ணுங்க. ஓகே, தன்னு எழுதிருக்கும், அதை நீங்க கிளிக் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ரோசஸ் கேட்கும், நாங்க ப்ரோசஸ் பண்ணிக்கோங்க. No sir, any no entry முடிஞ்சாச்சு. மார்னிங் ஸ்கேல்பிங். ஏன்னா வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை ரைட்டர்ஸ் மார்க்கெட், வெள்ளிக்கிழமை லட்சுமியை லாக் பண்ணணும். வெள்ளிக்கிழமை லட்சுமியை லாக் பண்ணலைன்னா லட்சுமி கையை விட்டு போயிடுவா. பேராசை பெரும் நஷ்டம். சரிங்களா? இது கால் சைடுக்கான மூவ்மெண்ட் தான் கொடுக்கும், புட் சைடுக்கான மூவ்மெண்டம் கிடையாது. என்னோட வியூ கால் சைடு தான். இன்னைக்கு ஃபுல்லாக கால் சைடு தான் மூவ்மெண்டம் பண்ணும்.
சார் அகெயின் 157க்கு மேலே போச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம் கால் சைடில். இது 181 வரையும் போகும். அகெயின் 157க்கு மேலே டிராவல் ஆகும் பொழுது இது 181 வரையும் போகும். மிஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் அவங்களோட ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் லாங்காக இருக்கும் சார். அவங்களோட ஸ்டாப் லாஸ் ரொம்ப லாங்காக இருக்கும். 128ல அவங்களோட ஸ்டாப் லாஸ் இருக்கும். பிக்கஸ்ட் ஸ்டாப் லாஸ். அது வேண்டே வேண்டாம்னு சொல்லுவா. அவாய்ட் பண்ணுங்க, பெட்டர். ஓகேங்களா? 157க்கு மேலே ஒரு கேண்டல் க்ளோசிங் வச்சிருச்சு, பாடியோட க்ளோசிங் வச்சுன்னா நீங்கள் என்ட்ரி கொடுக்கலாம். மிஸ் பண்ணவங்க மட்டும். தன் அக்கௌண்ட் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னாக்கா உங்க பேர்ல இருந்தா நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒய்ஃப் பேர்ல, உங்களோட டாட்டர் பேர்ல சேஞ்ச் பண்ணுங்க. என்னோட ரெஃபரல் மூலமா ஓப்பன் பண்றவங்க மட்டும் தான் ஆப்பர்ச்சுனிட்டி. வேற எதனா ஓப்பன் பண்றீங்க, நீங்க டேரக்டா ஓப்பன் பண்றீங்க, இல்ல வேற எதனா சேனல் மூலம் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஏன்னா நீங்க ஓப்பன் பண்ணீங்களா என்ன எனக்கு தெரிஞ்சிடும். நீங்க ட்ரேட் பண்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சிடும். பொய் சொன்னாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். சார் உங்க லிங்க் எப்படி ஓப்பன் பண்றது மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை சார், கீழே போங்க, எல்லா வீடியோவுக்கு கீழே போங்கன்றேன். எல்லா வீடியோவுக்கு கீழே போங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கா மோர்னு ஆப்ஷன் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. அது கீழே தன்னு ஒரு லிங்க் இருக்கும், தன் டெலிகிராம் லிங்க் ரெண்டுமே இருக்கும் பாருங்க. தன்னு கிளிக் கொடுத்து அதை ஓப்பன் பண்ணிங்க ப்ரோ. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரோசஸ் பாருங்க. தன் எப்படி ஓப்பன் பண்றது, எப்படி செட்டிங் பண்றது, தன்னு ஒரு பிளேலிஸ்டே போட்டுருக்கும் பாருங்க. அதுக்குள்ள போயிட்டு என்னுடைய தன்னுடைய எப்படி செட்டிங் பண்றேன், எப்படி செட்டிங் பண்ணியிருக்கேன், சார்ட்டோட செட்டிங்ஸ் எப்படி, அதெல்லாம் இருக்கு. Okay, thank you so much. இல்லை சார், மண்டே தான். பைசா இருந்தா நாளைக்கு ட்ரேட் பண்ணிக்கலாம். பைசா இல்லைன்னா இன்னைக்கே பணக்காரன் ஆகணுமா? இந்த ஆசையை விட்டுட்டீங்கன்னா ட்ரேடர் ஆயிடுவீங்க. Thank you so much everyone. Thank you, bye. Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு தமாக்கா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை லட்சுமியை லாக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை லட்சுமியை லாக் பண்ணியாச்சு. என்ஜாய். அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் சார்ட்டை விஷுவல் பண்ணுறேன். என்ட்ரி லெவலில் எங்கே இருந்துச்சு, எக்ஸிட் லெவலில் எங்கே இருந்துச்சுன்னு. 25,850 கால் ஆப்ஷன் எடுத்திருந்தோம். 157ல் நான் என்ட்ரி கொடுத்துருந்தேன். ஓகே, என்னோட டார்கெட் 181. ஒன்லி 2 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் விட்டுருக்கு. ஒன்லி 2 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் விட்டுருக்கு எனக்கு. நான் ஸ்கால்பிங்கில் எக்ஸிட் பண்ண சொல்லிட்டேன். நான் இங்கிருந்து போகும்பொழுது இது ரிஜெக்ஷன் தான் ஆகும் அப்படின்றதுக்காக நான் எக்ஸிட் பண்ண சொல்லிட்டேன் என்னோட வியூவர்ஸ். முடிஞ்சாச்சு கதை. ஸ்கால்பிங் எவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு பாருங்க. 157 டு ஹையஸ்ட் வச்சிருக்கிறது 121 பாயிண்ட் ஸ்கால்பிங். Sir 5 to 10 point scalping over. 21 points கிடைச்சிருக்கு. ஈஸியாக அவங்களோட ஃபீட்பேக் பாருங்க. டெய்லியுமே அவங்க சந்தோஷத்தை பாருங்க. அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
கடவுள் என்ன ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டாலும் சரி, சரிங்களா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். டெய்லியுமே ஸ்கால்பிங் பண்ணுறோம், டெய்லியுமே அல்டிமேட்டாக இருக்கும். டார்கெட் டு டார்கெட். எப்பவுமே போதுமென்ற மனமே பொன்னானது, சிறுதுளி என்பது பெருவெள்ளம். எல்லா விஷயங்களும் நீங்கள் ஒரே நாளில் பணக்காரன் ஆகக்கூடிய மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா ட்ரேடிங்குள்ளே வரவே வராதீங்கன்னு சொல்லுவேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸிங் நடக்கும். நீங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்னதாக சேர்ந்தீங்கன்னா, அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஒரு உண்டியல் கொடுத்துட்டு ஒரு ரூபா ரெண்டு ரெண்டு ரூபா போட்டு சேமிச்சு வைக்க சொல்லுவாங்க. வருஷ கடைசியில் பார்க்கும்போது நல்ல ஒரு பிக்கான ஒரு அமௌண்ட் கிடைக்கும். சின்ன வயசு நாங்கள் 90s kids, நாங்கள் அப்படி தான் சேமிச்சு வச்சுப்போம். அது பொறுத்தவரைக்கும் சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியும். அப்போல்லாம் நாங்கள் பார்க்கும்போது 5 பைசா 10 பைசா அப்படி நாங்கள் சேர்த்து வைப்போம். அப்போல்லாம் 50 பைசான்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், ஒரு ரூபான்றதெல்லாம் பெரிய விஷயம். 10 10 பைசாவோ 10 10 பைசாவோ 10 காயின் சேர்த்தா தான் நம்மளுக்கு ஒரு ரூபாய். அதை நீங்கள் நாங்கள் சேர்த்து வச்சாலும் மிகப்பெரிய விஷயங்கள் சின்ன வயசுல. அந்த மாதிரி தான் ட்ரேடிங்ல பொறுத்தவரை சின்ன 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 அமௌண்ட்டாக நீங்கள் சேர்க்கும் போது 1 இயர் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பிக்கஸ்ட் அமௌண்ட். அதான் சொல்லுவேன், டெய்லியும் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸை விட்ரால் பண்ணிட்டே இருங்க. சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸாக இருக்கும், பரவாயில்ல. அது விட்ரால் பண்ணி ஒரு ஸ்டாக்லையோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லையோ ஒரு ETFலையோ நீங்கள் போட்டுட்டே வந்தீங்கன்னா வருஷ கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கேபிட்டல் எத்தனை மடங்கு ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. கற்பனை கூட பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கான ஆர்ஓஐ பில்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கே தெரியாம நீங்கள் எடுத்த ப்ராஃபிட்ஸை மட்டும் தான் அதில் போட்டுட்டே இருக்கீங்க. டெய்லி ஸ்கால்பிங் பண்ணுறோம், விட்ரால் பண்ணுறோம், அன்னைக்கே விட்ரால் பண்ணுறோம், விட்ரால் பண்ணி உடனே நம்ம பண்ணுறோம். இந்த தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் யாரும் யூஸ் பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு. எங்க சார் லிங்க் ஓப்பன் ஆக மாட்டேது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை சார், எல்லா வீடியோக்குள்ள கிளிக் கொடுங்க, மோர் ஆப்ஷன் இருக்கும் கொடுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா தன் ட்ரேடிங் அக்கௌண்ட்டினுடைய லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ப்ரொசஸ் நடக்கும், அது பண்ணுங்க. ஓகே, ஏன்னா பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி நான் கொண்டு வந்திருக்கேன். அதை நான் சொல்ல முடியாது, ரகசியமாக சொல்ல முடியும். யாரா இருக்குன்னா அவங்க வீட்டை தேடி வந்து சேரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணுறாங்க பரவாயில்ல. என்கிட்ட ஏற்கனவே இருக்கு சார் அப்படின்னாக்கா நீங்கள் யாருக்குன்னா நான் வேற யாருன்னா அவங்க ஒய்ஃப் பேர்லையும் உங்க டாட்டர் பேர்லையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். புதுசாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணாதான் ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா, ஒரு நெகட்டிவ் சென்ஸ் நடந்துட்டே இருக்கு, நிறைய லாசஸ் ஆகிட்டே இருக்கீங்கன்னா முதல்ல இடத்த மாற்றணும், இல்லை நம்மளுடைய அக்கௌண்ட்டை மாற்றணும். அப்போ பார்க்கும்போது அக்கௌண்ட்டை மாற்றுறது பெட்டராக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? எதுதான் வச்சுட்டு இருக்க, எதுதான் வச்சுட்டு இருக்கேன்னா அது எதுவும் செய்ய முடியாது. நெகட்டிவ் பிடிச்சிட்டே இருக்கீங்கன்னா நெகட்டிவ் தான் சொல்லிட்டு இருக்கும். ஒரு இடத்துல லாசஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா லாசஸ் அதிகமாக தான் ஆகும். புரியுதுங்களா? லாபம் லாபத்தை இருக்கும், நஷ்டம் நஷ்டத்தை அதிகரிக்கும், பாசிட்டிவ் பாசிட்டிவ் அதிகரிக்கும். அந்த விஷயங்கள் தான். இப்போ பாருங்க, கணத்துக்காகப்படுது 157க்கு மேலே க்ளோசிங் வச்சிருச்சுன்னா இது டெஃபினட்லாம் 181 டச் பண்ணிடும். இண்டெக்ஸ்ல 25,891 லெவலை ஈஸியாக அதை டச் பண்ணிடும். இது க்ளோசிங் வச்சுட்டு மேலே மார்க்கெட் வந்து ஈஸியாக அதோடைய டார்கெட்டை கொடுத்துரும். இந்த ரெண்டு டார்கெட்டை அச்சீவ் ஆகும். 181ஓட நிற்காது, இந்த 200 டன் வரையும் ஈஸியாகவே அதை அச்சீவ்மெண்ட் பண்ணும். என்னோட வியூ கால் சைடு தான், புட் சைடு கிடையாது. ஓகே, லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வந்து பாய். மண்டே மீட் பண்ணலாம். Thank you. என்னோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாத ஜாயின் பட்டன் ஜாயின் பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாயின் பட்டன் கொடுத்த உடனே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் காட்டும். Silver, gold, diamond. Diamond வந்து என்னோட பர்சனல் ஸ்ட்ராட்டஜி. சில்வர் என்பது பேசிக்கான ட்ரேடிங்கை பற்றி தெரியாதவங்களுக்கான பேசிக்கான கோர்ஸ் கொடுத்துருக்கேன். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியல சார், எனக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்னும் போது இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் எனக்கு தெரியும், அந்த பேஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்றவங்களுக்கு கோல்டு ஜாயின் பண்ணி நீங்கள் பண்ணீங்க. சார் அப்டேட்டிங் சார், இதை விட ஸ்ட்ராட்டஜி எதுவுமே கொடுக்க முடியாது. அப்டேட்டிங்னா ஒரு விஷயத்தை பயன்படுத்துங்க, அது கண்டினியூ பயன்படுத்துங்கன்னு சொல்றேன்.
ஒரே விஷயத்தை பயன்படுத்துங்க, அதை கண்டினியூ பயன்படுத்துங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க மார்க்கெட் கீழே போகும் மேலே போகும், எந்த ஸ்ட்ராட்டஜினா ஒரே ஸ்ட்ராட்டஜி மட்டும் பயன்படுத்த முடியுமான்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு அர்த்தம். ஜீரோ நாலேஜ், முட்டாள்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் முட்டாளுங்க தான் இருக்காங்க யூடியூப்ல. முக்கால்வாசி 90% பேர் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, ட்ரேடிங்கே பண்ண தெரியாது. உங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீங்க தெளிவான திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நம்ம தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் எல்லா விஷயம் நடத்த முடியும். யாரும் ட்ரேடிங்கே பண்றது இல்லை அப்படின்னும் போது எப்படி நம்புறீங்க? அவன் சொல்றது எப்படி நடக்கும்? முதல்ல நீங்க யோசிங்க. ஒரு பெரிய சேனல்லையோ பெரிய விஷயங்களோ அவங்க பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க ட்ரேட் பண்றாங்களா, உங்களுக்கு என்ன ப்ரூஃப்? என்ன மாதிரி ஸ்கேல்பிங் பண்ணி காட்டிருக்காங்களா? என்ன மாதிரி மொத்தம் ஓப்பனா என்னுடைய டெய்லிக்கான பிஎன்எல் காட்டியிருக்காங்களா? கிடையாது கிடையாது. இவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணிருக்கேன், இவ்வளோ என்ட்ரி லெவல், இவ்வளோ எக்ஸிட் லெவல், என்னுடைய கேண்டல் எங்க போயிட்டு இங்க என்ட்ரி லெவலில் இருக்கு, எக்ஸிட் லெவலில் இருக்கு, டைமண்ட்ல வரக்கூடிய ஸ்ட்ராட்டஜி நான் யூஸ் பண்றேன், நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் ப்ரோ. ஸ்கேல்பிங் வீடியோ பார்க்கலாம், போய் பிளேலிஸ்ட்டுக்கு பாருங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா இல்லை அன்சப்ஸ்கிரைப் பண்ணலாமா நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய பேருக்கு நீங்க ஷேர் தான் பண்ணுவீங்க. ஏன்னா ட்ரேடர் என்பவன் தில்லா இருப்பான். என்னுடைய விஷயத்துல நான் தில்லா இருக்கேன், அவ்வளவுதான். மடியில் கனம் இல்லை என்றால் போகும் இடம் பயம் இல்லை. என்கிட்ட ஃபால்ட்டு கிடையாது, அப்ப நான் போகும் இடத்துல எந்த இடத்துல பயமே கிடையாது. அவங்க கிட்ட ஃபால்ட் இருக்கு, போகும் இடத்துல பயமா இருக்காங்க. Thank you so much. யாராவது ப்ரூவ் பண்ண கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க லைவ்ல ட்ரேட் பண்ணி காட்ட நினைக்கிறீங்களா? ஒரு லாட்ல பண்ணுவாங்க, ரெண்டு லாட்ல பண்ணுவாங்க, எதனா ஒண்ணு விஷயத்துக்காக. என்ன மாதிரி குவான்டிட்டிஸ் போய் பாருங்க, 1 lakh lot size பண்ணி பண்ணியிருக்கிறேன். 50,000 quantities, 1 lakh lot size, 1.5 lot size, இவ்வளோ எல்லாம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பண்றதுக்கெல்லாம் தில் வேணும், புரியுதுங்களா? Thank you so much. நீங்க கேள்வி கேட்டால் மட்டும்தான் அவங்க திருந்துவாங்க. அவங்க திருந்தலைன்னா நம்ம திருந்திக்கிறது better. Thank you so much. Bye.